Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம crispy fried drumsticks எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு இந்த மேல் பகுதியில் இருக்க இந்த நரம்புகளெல்லாம் கட் பண்ணி விடணும். அதை கட் பண்ணிவிட்டு முன் நோக்கி இழுத்திங்கன்னா இந்த சதெல்லாம் முன்னாடி வந்துடும். பாருங்கள், இது போல் அந்த நரம்பு சைடு மட்டும் கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு முன் பக்கமாக அதை அப்படியே இழுத்து விடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இதுக்கப்புறம் இதை அப்படியே பின்பக்கமாக திருப்பிடுங்க. திருப்பி விட்டு இழுத்திங்கன்னா அது முன்னாடி இது போல் பால் மாதிரி வந்து நிற்கும். பாருங்கள், இதுதான் இதோட கட். இது போல் அந்த எலும்புலேருந்து அந்த சதையை வெளியே எடுக்கணும். ஆனால் முழுமையாக வெளியில் எடுக்காமல் அந்த முனை வரைக்கும் இழுத்து விடணும். பாருங்கள், இது போல் இந்த நரம்பு மட்டும் கட் பண்ணி விடுங்க, வெளியில் வந்துடும். இப்போ கட் பண்ணி விட்ட அந்த பகுதியை இப்போ நம்ம முன் நோக்கி அப்படியே இழுத்து விடணும். இதை நீங்கள் கரெக்டாக கட் பண்ணிங்கன்னா இதை நீங்கள் டேர்ன் பண்ணும்போது அது அழகாக முன்னாடி அப்படியே பந்து போல் நிற்கும். அவ்வளோதான். பாருங்கள், இதை அப்படியே முன் நோக்கி இழுத்து அப்படியே பரட்டி விட்ருங்க. இதை அப்படி பரட்டி விட்டோம்னா இந்த எலும்பு தனியாகவும் சதை தனியாகவும் முன்னாடி வந்துடும். இதே போல் எல்லா பீஸையும் கட் பண்ணி இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த chicken பீசஸை நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் vinegar, ஒரு table spoon light soya sauce, இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ், அரை டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு ஒரு மணி நேரம் நம்ம மேரினேட் பண்ணிடலாம். இப்போ இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். இப்போது வேறு ஒரு பாத்திரம் எடுத்து இதில் நான் மூணு டேபிள் ஸ்பூன் சோள மாவு போட்டுக்கிறேன். உங்கள் வீட்டு பக்கத்தில் கொரியன் ஷாப் இருந்துச்சுன்னா அங்கே உருளைக்கிழங்கு மாவு விற்கும், அதை கூட நீங்கள் இதில் போட்டுக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டுக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு கூடவே ஒரு முட்டையும் உடச்சி இதில் ஊற்றிக்கிறேன். இந்த மாவுக்கு ஒரு முட்டை போட்டால் போதும். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இந்த முட்டை மாவு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். இது கொஞ்சம் திக்காக இருக்கும்போது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. பத்தலைன்னா இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். முக்கியமாக இதில் கட்டி எதுவும் இருக்கக்கூடாது. நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ரெடிமேடாக கடையில் பூண்டு பவுடர், வெங்காய பவுடர் எல்லாம் விற்கிது. அதை தான் நான் இப்போ இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன். முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு பவுடர் போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வெங்காய பவுடரும் போட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு ஃப்ரெஷ்ஷாக நம்ம பூண்டு வெங்காயம்லாம் அரைச்சி போட வேண்டிய அவசியம் இல்லை, இந்த பவுடரே போதுமானது. இப்போ நம்ம ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற அந்த chicken பீசஸ் எல்லாம் அந்த மேரினேஷன்லேருந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம் வேறு ஒரு பிளேட்டில். மேரினேட் பண்ணியிருக்கிற இந்த சாஸ் இனிமேல் நமக்கு தேவையில்லை. இப்போ அதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த முட்டை கலவையை இந்த எல்லா chicken பீஸ்லேயும் அது படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து வச்சுட்டு இப்போ நம்ம ஃப்ரெஷ் ப்ரெட்டை நல்லா அரைச்சி அதை ப்ரெட் க்ரம்ஸ் ஆக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த கலவையிலேருந்து அந்த chicken எடுத்து இந்த ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா போட்டு பெரட்டி பெரட்டி எடுத்து இதை இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு டைமுக்கு ஒரு மூணு பீஸ் போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பொரித்து எடுத்துடுங்க. பாருங்கள், இதே போல் ஒவ்வொன்றா போட்டு பொரிக்கலாம். ஒரு பக்கம் நல்லா ரோஸ்ட் ஆன உடனே இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே போல் எல்லா பீஸையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கூடவே மயோனீஸும் சில்லி சாஸும் வச்சு சாப்பிட்லாம். இது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு ஸ்டார்டராகவும் இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாகவும் இதை சாப்பிட்லாம். Okay, see you on my next video. Bye bye.